ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் mahaperiyava நமக்கு எப்படி தெய்வமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு குருங்கிறவர் குரும்போம், அதுக்கு மேலே தெய்வம்போம். உக்காந்த இடத்துல இருந்தவாறு இந்த பிரபஞ்சம் முழுக்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தன்னோட விரல் நுனியில் வச்சிருப்பார் mahaperiyava. உட்கார்ந்த இடத்துல இருந்தவாறு ஒரு பிரான்ஸில் என்ன நடக்கிறது, ஒரு அல்ஜீரியாவில் என்ன நடக்கிறது, எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைப்பார். எங்கிருந்தோ வந்த வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு அன்பர்கிட்ட உங்கள் வீடு இப்படி இருக்குமே அமைப்பு, நடுப்பர் இப்படி ஒன்று இருக்குமே அப்படின்னு அந்த வீட்டோட ஸ்கெட்சை mahaperiyava உட்கார்ந்தவாறு சொல்கிறார். மகாபெரியவாளை தரிசனம் பண்ண வந்த அந்த வெளிநாட்டு அன்பர் யோசிக்கிறார், இவர் எப்படா நம்ம வீட்டுக்கு வந்தார், நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி mahaperiyava புட்டு புட்டு வைக்கிறாரே அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கிறார். இது நடந்த விஷயம். இங்க பாருங்க, mahaperiyava கேட்கிறார், அந்த பரிஜாரகர் வரலையா? சாதாரணமாக ஒருத்தர் வருவாரே, ஒவ்வொரு ஆராதனைக்கு வருவாரேன்னு கேட்கிற போது காரியதரிசி வந்துட்டு mahaperiyava காரியதரிசி பக்கம் திரும்பி கேட்கிறார், இல்லை அவர் வந்துட்டார் Periyava, அவர் தான் சமைச்சார், இந்த சாதம் கொஞ்சம் குழஞ்சு போயிடுத்துன்னு சொல்லிட்டு அப்படின்னு இழுக்கிறப்ப mahaperiyava சொல்கிறாராம், ஓஹோ சாதம் ரொம்ப குழஞ்சு போயிடுத்துன்னு அவற்றை நீ போய் சாதம் எப்படி வெடிக்கணும் அப்படின்னு நீ சொல்லி இப்படி வெடிக்க சொன்னியா அப்படின்னு கேட்கிறார்.
அப்படின்னு கேட்கிறார். ஓ, அவர் இவ்வளோ வருஷமாக சமைச்சுட்டுருக்கார், அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நீ அவருக்கு சொல்லி கொடுத்துருக்க, சமையல் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்க இல்லையா அப்படிங்கிறார். mahaperiyava சொல்கிறாளாம், சாதம் அப்படின்னா குழசலாக இருக்கணும், இவெல்லாம் சாப்பிடணும் வயசானவ, அப்பத்தான் இந்த சாதத்தோட குழம்பு சேரும், இந்த சாதத்தோட ரசம் சேரும். ஒரு குழசலாக சாப்பிடக்கூடிய அந்த சாதம்தான் எளிதில் டைஜஸ்ட் ஆகும், ஜெரிமானமாகும், உடம்புக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவையும் கொடுக்காது. சாப்பாடு குழசலாக இருக்கணும், அன்னம் குழைவாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பரிமாற தட்டில் எடுத்துன்னு வந்தா இல்லையா, அவள்லாம் சொல்கிறாளாம், அந்த குழசலான சாதமும் உள்ளே தான் இருக்குது Periyava, அவர் முதல்ல வடித்தது, நாங்கள் போய் அதை எடுத்துன்னு வரோம் அப்படின்னு உள்ளே போய் அந்த குழசலான சாதத்தை எடுத்துட்டு வந்து வருகிற போது mahaperiyava பார்க்கிறாரா, இப்படித்தான் சாதம் இருக்கணும், இப்படித்தான் சாதம் இருக்கணும் சொன்ன உடனே அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த சாதத்தை பரிமாறுகிறார்கள். இங்கே நடக்கிற இந்த விஷயத்தை உள்ளே இருந்தவாறு கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த பரிசாரகர் கண்களில் ஜலம் வழிகிறது. முதல்ல இந்த காரியதர்சி அவரிடம் கடிந்து பேசுகிற போது வழிந்த கண்ணீர் வேறு, இப்போ இவரோட கண்களில் வழிகிற கண்ணீர் என்பது ஆனந்த கண்ணீர். நாம் என்னத்தான் ஒரு காரியத்தை பண்ணினாலும் அது சரியாகத்தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த Mahan உணர்ந்து கொண்டு நம்மை பாராட்டுகிறாரே, நமக்கு பரிந்து பேசுகிறாரேங்கிற ஒரு சந்தோஷம் அந்த பரிஜாரகருக்கு. இந்த சாப்பாடெல்லாம் எல்லாம் போட்டு முடிஞ்ச பிறகு, எல்லாம் ஆன பிறகு mahaperiyava அந்த பரிஜாரகரை வர சொல்லிட்டு அவரை கௌரவிக்கிறார். எப்படி ஒரு விசேஷமான சால்வை கொண்டு வந்து அவருக்கு போர்த்த சொல்றார். சாதாரணமாக அவருக்கு என்ன தட்சணை கொடுக்கப்படுமோ அதை விட சற்றே அதிகமாக தட்சணை வைக்க சொல்றார். அவருக்கு பல பிரசாதங்களை கொடுக்கிறார். அந்த பரிஜாரகர் அந்த நேரத்தில் மகாபெரிவாளுக்கு முன்னாடி கண்களில் ஜலம் கசிய சொல்றாராம், Periyava அருள் எனக்கு இருக்கிற வரைக்கும், இந்த உடம்புல மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் மடத்துக்கு வந்து ஒவ்வொரு ஆராதனைக்கும் நான் சமையல் பண்ணணும், Periyava அனுகிரகம் வேணும் அப்படிங்கிறார். மகாபெரிவாருக்கு புன்னகையோடு ஆசீர்வாதம் பண்ணுறாராம். இதில் பாருங்க, Periyava சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, சாப்பாடு அதாவது அன்னம் குழசலாக இருந்தால்தான் அது சாம்பாரோடு சேரும், ரசத்தோடு சேரும், அப்பத்தான் அது பூரணமாகும் அப்படிங்கிற. பூரணம்னா என்ன? முழுமைன்னு அர்த்தம், கம்ப்ளீட்னஸ்ன்னு அர்த்தம்.
எப்படி சாதம் சாப்பிடணும் அதை சொல்லிவிட்டு, இப்படி சாத்வீகமாக சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. இந்த சாப்பாடு தான் உடம்புக்கு நல்லது. அந்த பொல பொலன்னு இருக்கிற சாப்பாடு அந்த அளவுக்கு உடம்புக்கு உசிதம் இல்லை அப்படிங்கிற. இது அப்படியே நம்ம எதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நமது வாழ்க்கையோடு கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த வாழ்க்கையில் நாம் குழஞ்சு போக வேண்டிய வேளையில் குழஞ்சு போகணும். நல்லா கவனிக்கணும். குழசலான சாப்பாடு தான் உடம்புக்கு ஹிதம், உடம்புக்கு சுகம் அப்படிங்கிறார். நம்ம குழைவோடு நடந்து கொள்கிற தருணங்கள் தான் நம்ம இருக்கிற குடும்பத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்க வைக்கும். புரியுதா? அதாவது குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? குழைவாக இருக்கணும். குழைவுன்னா என்ன? அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வேறு ஒன்றுமே இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஒரு குழைசலான சாதம் எப்படி இருக்கும்? ரொம்ப ஈஸியாக வழுவழுன்னு போகும். அதே போல் மனிதனது மனம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த விஷயத்தை ஒரு அன்னத்தோடு தொடர்பு படுத்தி mahaperiyava நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக சொல்கிறார். மகாபெரியவாளை நம்பி இருக்கிற இந்த பரிஜாரகர், mahaperiyava அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் இந்த மடத்திற்கு வந்து நான் சமைச்சுண்டே இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பரிஜாரகருக்கு அந்த மகானுடைய அருள் எப்படி போகிறது பாருங்கோ, விசேஷமான கவனிப்பு அவருக்கு கிடைக்கிறது. Periyava ளை ஆத்மார்த்தமாக நம்ம பிடிச்சுண்டா, Periyava ளை எப்படி பிடிச்சுக்கணும்? ஆத்மார்த்தம், எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த மகானை சரண் புகுந்தால், இந்த மகானை சரணடைந்தால் அவர் நமக்கு எப்படி இருப்பார்? நம்ம கூடவே இருப்பார். எல்லா சந்தர்ப்பங்களையும் நம்மளை கவனிச்சுட்டே இருப்பார், நம்மளை பார்த்துட்டே இருப்பார். அப்பேற்பட்ட மகான் நமக்கு கிடைச்சிருக்கார். அவரை நம்ம எந்த காலத்திலும் விடக்கூடாது, அவரை பிடிச்சுக்கணும். அதுதான் mahaperiyava நமக்கு உணர்த்துகிற விஷயம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.